Hi friends, welcome to ahrni CineHD. நீங்கள் நம்ம சேனலில் பார்க்க போகிற விஷயம் வந்து ரஜனிகாந்த் தேடி நடித்த விஜயகாந்த் திரைப்படம் எதுன்றது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோ போகலாம். இந்த திரைப்படம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டில் வெளிவந்த சின்ன கவுண்டர் என்ற திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படத்தில் வந்து முதல்ல டைரக்டர் வந்து ரஜனிகாந்தை தான் அந்த கதையை சொல்லியிருக்காரு. ரஜனிகாந்த் இந்த திரைப்படத்தை ஏதோ காரணங்களால் இந்த திரைப்படத்தில் நடிக்க மறுத்ததுனால இந்த கதையை விஜயகாந்தை சொல்லி விஜயகாந்த் திரைப்படத்தில் நடித்து இந்த திரைப்படமும் மிகப்பெரிய பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக மாறியது. இந்த திரைப்படத்தை ரஜனிகாந்த் பார்த்துவிட்டு இந்த திரைப்படத்தின் கதை மிகவும் நல்லதாக உள்ளது, உங்கள் நடிப்பும் நல்லதாக என்று விஜயகாந்தை பாராட்டி எனக்கும் இந்த திரைப்படம் மாறி ஒரு திரைப்படம் கதை இருந்தால் கூறுங்கள் என்று டைரக்டரிடம் கேட்க எஜமான் திரைப்பட கதையை டைரக்டர் கூறி ரஜனிகாந்த் நடித்து இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்தது.